நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்னைக்கு பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய ஊரும் பேரும் என்ற மிக முக்கியமான துணைப்பாடம் தான் பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஊரும் பேரும் இந்த பாடம் ஏன் முக்கியம் அப்படின்னா, நம்ம பாடத்திட்டத்தில் தமிழகம் ஊரும் பேரும் என்ற ஒரு தலைப்பே இருக்கும். இதிலிருந்து தவிர்க்க முடியாத அளவுக்கு கேள்விகள் கேட்டே இருக்காங்க. சரி, ஊரும் பேரும் இந்த நூலை எழுதியது யார் அப்படின்னா சொல்லின் செல்வரான ரா.பி. சேதுப்பிள்ளை என்பவர் தான் எழுதியிருப்பார். இதுவே ஒரு முறை கேள்வியாக கேட்டிருந்தாங்க. நம்ம சங்க காலத்தை சார்ந்த மக்கள் தான் வாழக்கூடிய பகுதிகளுக்கு, அதாவது இயற்கை சார்ந்த பகுதிகளில் வாழ்ந்திருப்பாங்க. காடு, மலை, ஆறு என்ற இயற்கை சார்ந்த பகுதிகளில் வாழ்ந்திருப்பாங்க. வாழக்கூடிய பகுதிகளுக்கு ஊர் என்ற பெயர் வர மாதிரி தான் வார்த்தைகளை வைத்திருப்பாங்க. அதாவது எந்த ஒரு ஊர் பெயராக இருந்தாலும் விகுதியில் ஊர் என முடிகிற மாதிரி தான் பெயர் வைத்திருப்பாங்க. இந்த வார்த்தை தமிழ்நாட்டை கடந்து பல மாநிலங்களிலேயும் வழங்கப்பட்டிருக்கும். அது இல்லாமல் கடல் கடந்து பல நாடுகள்லேயும் ஊர் விகுதி வர மாதிரி தான் வாழக்கூடிய பகுதிகளுக்கு மக்கள் வழங்கியிருப்பாங்க. அப்போ கடல் கடந்து தமிழக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா புலம்பெயர்ந்து வாழ்ந்த ஒரு சான்று தான் இதன் மூலமாக தெரிய வருதுன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து இதற்கு உதாரணமாக பாப்பிலோன் பகுதிக்கு பக்கத்தில் ஊர் என்ற பெயரில் ஒரு நகரம் இருந்ததாக சொல்லப்படுது. அது இல்லாமல் ஊர் நம்மு அப்படின்னு ஒரு பெயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய கிராமமும் இருந்திருக்கு. சரிங்களா? அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஊர் நம்மு அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா பாப்பிலோன் பகுதியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. நாளடைவில் பல்வேறு ஊர்கள் உருவாகி இருக்கும். அதில் நில வகைக்கு ஏற்ப, இந்த பாயிண்ட் முக்கியம். நில வகைக்கு ஏற்பன்னா திணைகள் இருக்கு இல்லையா, ஐந்திணை சார்ந்த பகுதிகளுக்கு அந்த திணை சார்ந்த பெயரை வைத்திருப்பாங்க. இப்போ மலை சார்ந்த பகுதி என்ன? குறிஞ்சி. அப்போ குறிஞ்சிக்குண்டான நிலப்பகுதிகளுக்கு மலையூர் என பெயர் வைத்திருக்காங்க. அடுத்து காடு சார்ந்த பகுதி என்ன? முல்லை. அப்போ முல்லை சார்ந்த ஊர்களுக்கு காட்டூர் என பெயர் வைத்திருக்காங்க. அடுத்து மருதூர், அதாவது மருத நிலம் சார்ந்த பகுதிகளுக்கு மருதூர். கடல் சார்ந்த பகுதி நெய்தல் திணை இருக்கு இல்லையா, நெய்தல் சார்ந்த பகுதிகளுக்கு கடலூர் என பெயர் வைக்கிறது ஒரு மரபாக இருந்திருக்கு. அப்போ திணை சார்ந்து மக்கள் ஊர்களுக்கு பெயர் வைத்திருக்காங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது ஊர் பெயர் இருக்குது, அது ஊர் விகுதி வர மாதிரி வார்த்தைகள் இருக்கான்னு பார்த்தா அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. Kanpur, Kuala Lumpur, Singapore, Manipur, Janakpur, Jaipur, Jodhpur. இப்போ இந்த வார்த்தைகள்லாம் கவனித்து பாருங்கள். இது நம்ம தமிழ்நாட்டில் வழங்கப்பட கிடையாது. இதெல்லாம் பல மாநிலங்களில் பல நாடுகளில் வழங்கப்படக்கூடிய வார்த்தைகள். அப்போ அந்த ஊர் அப்படிங்கிற வேர்ச்சொல் தமிழகத்திலிருந்து பிறந்திருந்தாலும் இது மற்ற ஊர்களில் மற்ற நாடுகள்லையும் மாநிலங்கள்லையும் வழங்கப்படுவது பெருமையாக பேசியிருப்பாங்க. இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு முறை கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பொருந்தா சொல்லை தேர்வு செய்கன்னு சொல்லிட்டு 3 வார்த்தை கொடுத்துட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை, ஊர் விகுதி வராத ஒரு வார்த்தை கொடுத்து கேட்டிருந்தாங்க. முக்கியம், படிச்சுக்கோங்க. அடுத்து இப்போ 4 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. அதாவது திணை சார்ந்த ஊர்கள், அதாவது குறிஞ்சிக்கு என்ன ஊர் பெயர், முல்லைக்கு என்ன ஊர் பெயருங்கிற மாதிரி இந்த சாப்டர் ரொம்ப முக்கியம். அதை விளக்கமாக பார்த்துக்கலாம். அதாவது குறிஞ்சி என்றாலே என்ன? மலை சார்ந்த பகுதி, மலையும் மலை சார்ந்த பகுதி தான் குறிஞ்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ மலை சார்ந்த பகுதியில் தான் மக்கள் அதிகம் வாழ்ந்திருப்பாங்க. அப்போ அந்த பகுதிகளுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா மலை விகுதி வர மாதிரியே கொடுத்துறது. ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை, நாகமலை, வள்ளிமலை, விராலிமலைன்னு கொடுத்துருவாங்க. இப்போ கேள்வி என்ன வடிவத்தில் கேட்பாங்க அப்படின்னா, கீழ்கண்டவற்றுள் குறிஞ்சி நில ஊர்கள் அல்லாதது எது? அப்போ அந்த மலை விகுதி வராத வார்த்தை எதுன்னு கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு வார்த்தை நாகமலைங்கிற ஒரு வார்த்தை கொடுத்துட்டு இது என்ன திணையை சார்ந்த ஊர்னு கேட்பாங்க. அப்போ மலை விகுதி வரக்கூடியது எல்லாம் என்ன? குறிஞ்சி நில ஊர்கள். ஆக அந்த மலை, அதாவது ஓங்கி உயர்ந்த நிலப்பகுதி மலை என சொல்லப்படுகிறது. அந்த மலையை விட உயரத்தில் குறைந்த ஒரு நிலப்பகுதியை குன்றுன்னு சொல்கிறாங்க. குன்றை விட உயரத்தில் குறைந்ததை வந்து கரடுன்னு சொல்கிறாங்க. அதை விட உயரம் குறைந்ததை பாறைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ மலை விகுதி மட்டும் இல்லாமல் சில ஊர்களுக்கு குன்று, கரடு, பாறை என வழங்கப்படுவது ஒரு மரபாக இருந்திருக்கும். அதுதான் அடுத்த பேரால் சொல்கிறாங்க. அதாவது குன்றை அடுத்து இருக்கக்கூடிய ஊர்களுக்கு என்ன பெயர்? குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடின்னு சொல்கிறது. அதாவது மலையை விட உயரம் குறைவான நிலப்பகுதிகளுக்கு உண்டான பெயர் குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி. அது தமிழகத்திலே இருக்குது இல்லையா? அதை விட குறைவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரடுன்னு சொல்லலாம், அல்லது வந்து பாறைன்னு சொல்லலாம். அதான் மேலே சொல்லிட்டாங்களே. அப்போ பாறை விகுதி வர மாதிரி ஊர் பெயர்கள் என்ன இருக்குது? குட்டப்பாறை, சிப்பிப்பாறை, பூம்பாறை, மட்டப்பாறை, மணப்பாறை, வால்பாறை. அப்போ இதுவுமே என்ன? குறிஞ்சி நிலத்தை சார்ந்த ஊர் பெயர்கள் தான். அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இது எக்ஸாமில் கேட்டது என்ன அப்படின்னா, மலையை குறிக்கக்கூடிய வடமொழி சொல் என்ன அப்படின்னா கிரி. கிரி என்றால் என்ன பொருள்னே ஒரு முறை கேட்டாங்க. மலை என்பது அர்த்தம். ஆக அதற்கு உதாரணமாக கிருஷ்ணகிரி, கோத்தகிரி, சிவகிரி, நீலகிரி என்ன சொல்லப்படுது இல்லையா? இப்போ இது எல்லாமே கவனித்து பாருங்கள். அடிப்படையில் மலை மேல் இருக்கக்கூடிய ஊருக்கு தான் இந்த பெயராக இருக்கும், அல்லது அந்த மாவட்டத்தில் சுற்றி மலைப்பகுதியாக இருக்கும். சரிங்களா? அப்போ கிரி என்றால் மலையை குறிக்கும். அப்போ கிரி என்ற விகுதி வரக்கூடிய ஊர்கள்லாம் என்ன? பெரும்பாலும் குறிஞ்சி நில ஊர்களாக இருக்கும். எக்ஸாமில் ஒரு முறை என்ன கேட்டிருந்தாங்கன்னா கிருஷ்ணகிரிங்கிற வார்த்தையை கொடுத்துருந்தாங்க. இதை கொடுத்துட்டு இதில் கிரி அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அடுத்து குறிஞ்சி நில மக்கள் மலையிலிருந்து வேறு ஊருக்கு போயிடுறாங்க. அதாவது குறிஞ்சி நில பகுதியிலிருந்து வேறு திணை சார்ந்த பகுதிகளுக்கு புலம்பெயர்ந்து சென்றாலும் அவங்க வாழக்கூடிய பகுதிகளுக்கு அந்த குறிஞ்சிங்கிற பெயர் வர மாதிரியே வழங்கியிருக்காங்க. அதுக்குண்டான ஒரு உதாரணம் தான் ஆழ்வார்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, மொடக்குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அடிப்படையில் குறிஞ்சிங்கிற பேர் தான் வைத்திருந்திருக்கலாம். காலப்போக்கில் அந்த குறிஞ்சிங்கிற சொல் என்னவா மாறி இருக்கு? குறிச்சி ஆயிற்றுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. அப்போ இங்கே நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியது மலை என்ற விகுதி, அடுத்து கிரி, அடுத்து பாறை, இல்லையா? அடுத்து வந்து குறிச்சி உள்ளிட்ட விகுதி பெற்ற ஊர்கள், இதெல்லாம் என்ன திணைக்கு உரியது? குறிஞ்சி திணைக்கு உரியது. இது நம்ம ஒரு கீவேர்டாக நம்ம வச்சுட்டு படிச்சிக்க வேண்டியது. அப்போ இந்த ஏதோ ஒரு ஊர் பெயரை கொடுத்துட்டு இது எந்த திணைக்கு உரியதுன்னு சொல்லி கேள்விகள் கேட்கலாம், சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்து முல்லை திணை சார்ந்த ஊர் பெயர்கள் கொடுக்குறாங்க. முல்லை திணை சார்ந்ததுன்னா பெரும்பாலும் காடு சார்ந்த பகுதியாக இருக்கும். காடுன்னா மரங்கள் சூழ்ந்தால் தான் காடு இல்லையா? அப்போ மரத்துக்குண்டான பெயர்கள்லாம் அதில் வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கும். அல்லது விகுதி வந்து காடு என முடிகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பெயர்கள் எல்லாமே முல்லை திணைக்கு உரியதுன்னு எடுத்தோன்னே சொல்லியிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு அத்தி மரங்கள், அத்தி அல்லது ஆறுன்னு சொல்லக்கூடிய அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதியை ஆற்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தின்னா அத்திக்காடுன்னு சொல்லணும், ஏன் ஆற்காடு? ஏன்னா அத்தி மரத்துக்கு இன்னொரு பேர் என்ன ஆறுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆறு மரங்கள் சூழ்ந்த பகுதி தான் ஆற்காடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதான் வட ஆற்காடு தென் ஆற்காடுன்னு சொல்லப்பட்டது. அடுத்து ஆலமரங்கள் சூழ்ந்த பகுதி என்ன சொல்கிறாங்க? ஆலங்காடு. அடுத்து கலாச்செடிகள் சூழ்ந்த பகுதி கலாக்காடு. மாமரங்கள் சூழ்ந்த பகுதி மாங்காடு. பனை மரங்கள் சூழ்ந்த பகுதி பனையபுரம் அல்லது பனங்காடு எனவும் சொல்லப்படுது. நிறைய இடங்களில் பனங்காடுனே ஊர் பெயர் இருக்கும். சரிங்களா? அப்போ தான் வாழ்ந்த பகுதியில் என்ன மரம் அதிகமாக இருக்கோ அந்த மரத்தின் பெயரை வைக்கிறது மரபாக இருந்திருக்கு. யாருக்கு? முல்லை திணை சார்ந்த மக்களுக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி. விலங்குகளால் தமக்கும் தம் கால்நடைகளுக்கும் எந்த ஒரு கேடும் நேராம வண்ணம் இருக்கிறதுக்காக அந்த கால்நடைகள் என்ன பண்ணுறாங்க? வேலி கட்டி பாதுகாத்தாங்க. அந்த இடங்களுக்கு என்ன பெயர் அப்படின்னா பட்டி பாடின்னு சொல்லுவாங்க. அப்போ பட்டி பாடி என்பது என்னென்னா கால்நடைகள் அடைத்து வைக்கக்கூடிய இடத்தின் பேர் தான் பட்டி பாடி அப்படிங்கிறது. அப்போ அதற்கு இணையான ஊர் பெயர்கள் என்ன? ஆட்டையாம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகூடல்பட்டி, சின்ன கொல்லப்பட்டி, பெரிய கொல்லப்பட்டி. ஆக பெரும்பாலும் ஊர் பெயர் விகுதியில் என்ன இருக்குது? பட்டி அல்லது பாடி என முடிகிற மாதிரி. இப்போ எடப்பாடி, வாணியம்பாடி, வாழப்பாடின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த விகுதி வர மாதிரி பட்டி பாடி விகுதி வர மாதிரி ஊர்கள் இருந்தால் அது நம்ம உறுதியாக சொல்லலாம் முல்லை சார்ந்த ஊர்களாக இருந்திருக்கலாம், முல்லை திணை சார்ந்த ஊர்களாக இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ சேலம் உள்ளிட்ட பகுதியில் நீங்கள் வந்தீங்கன்னா பெரும்பாலும் ஊர்களுக்கு என்ன பெயர் இருக்குன்னா பட்டி விகுதி வர மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இங்கே சைடில் ஒரு பாக்ஸ் இருக்கா, இதுவும் ரொம்ப முக்கியம். ஆடு மாடுகள் அடைத்து வைக்கக்கூடிய இடத்தின் பெயர் என்ன? பட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியாக பார்த்துங்க. அப்போ இங்கே நம்ம ரொம்ப எளிமையாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா முல்லை திணை சார்ந்த ஊர்கள் பெரும்பாலும் காடு சார்ந்த ஊர்களாக இருக்கும். அதாவது காடுன்னு விகுதி பெற மாதிரி இருக்கும், அல்லது பட்டி என்ற விகுதி பெறுற மாதிரி இருக்கும், அல்லது பாடி என்ற விகுதி பெறுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த வார்த்தையில் வரக்கூடிய இதெல்லாம் என்ன? முல்லை திணை சார்ந்த ஊர்கள். அடுத்து மருதம் திணை சார்ந்த ஊர்கள் என்ன அப்படிங்கிறது நீர்வளமும் நிலவளமும் நீர்வளமும் பயிர் வளமும் செறிந்த ஒரு பகுதியை தான் மருத நிலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ இங்கே என்ன? நிலவளம், நீர்வளம், பயிர் வளம் மூன்றும் செறிந்த நிலப்பகுதி மருதம் சொல்லியாச்சு. அடிப்படையில் வந்து வயலும் வயல் சார்ந்த பகுதின்னு பார்த்துருப்போம். ஆக இந்த பகுதியில் தான் அதாவது சொல்லப்போனால் மருத நிலத்தில் வாழ்ந்த மக்கள் தான் பெரும்பாலும் தான் வாழ்ந்த பகுதிக்கு ஊர் என்ற விகுதி வர மாதிரி பேர் வைத்திருப்பாங்க. இது நம்ம எந்த நூலில் படிக்கலாம்னா ஐங்குறுநூறு அப்படிங்கிற பகுதி பாட இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருதம் திணை சார்ந்த மக்கள் ஊர் என்ற விகுதி வர மாதிரி பெயர் வைத்ததாக சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் நம்ம பொருள் இலக்கணம் இருக்கு இல்லையா, அகப்பொருள் இலக்கணம், அதுலேயே நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். குறிஞ்சி நில மக்கள் சிறுகுடின்னு தான் ஊர் பேர் வச்சுருப்பாங்க. முல்லை நில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டி பாடி விகுதி மாதிரி வர மாதிரி ஊர் பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் மருதம் சார்ந்த மக்கள் தான் ஊர் விகுதி மாதிரி வச்சுருப்பாங்க. அதாவது பேரூர், மூதூர், சிற்றூர் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த 5 திணைகளில் ஊர் விகுதி அதிகம் வரக்கூடிய திணை எது அப்படின்னா மருதம் சார்ந்த ஊராக தான் இருக்கும். சரி, இங்கே ஏற்கனவே சொல்லிட்டாங்க நிலவளம், நீர்வளம், பயிர் வளம்னு சொல்லிட்டு. அப்போ அதை சார்ந்த ஊர் பெயர்கள் தான் வந்திருக்கும். முக்கியமாக நீர்நிலை சார்ந்த ஊர்கள் தான் இங்கே அதிகம் இருக்கும். ஏன்னா நீர்நிலை அதிகமாக இருந்தால் தான் என்னங்க வயலே நல்லா செழிப்பாக இருக்கும் இல்லையா? அப்போ நீர்நிலை சார்ந்த ஊர்கள் எல்லாமே மருதம் சார்ந்த ஊர்களாக இருக்கும். அப்போ இங்கே கவனிங்க, ஆறுகள் பாயக்கூடிய இடத்தின் பெயர் தான் ஆற்றூர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆற்றூர் அப்படிங்கிறதான் காலப்போக்கில் மாறி மருவி என்னவா மாறி அழைக்கப்படுகிறது, ஆத்தூர் என மாறி அழைக்கப்படுகிறது. இப்போ சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வட்டம் இருக்கும், சரிங்களா? அப்போ உண்மையான பெயர் என்ன? ஆற்றூர். அப்போ என்ன காரணமாக இருக்கலாம்? அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய ஆறு ஓடி இருக்கலாம், இல்லை ஓடிட்டு இருக்கலாம். அப்போ இன்னமும் எளிமையாக சொல்லப்போனால் இந்த ஆத்தூர் பகுதியில் என்ன ஆறு ஓடிட்டுருக்கு அப்படின்னா வசிட்டாறு அல்லது வசிஷ்டாறுன்னு சொல்லக்கூடிய ஒரு நதி ஓடிட்டு இருக்கும், சரிங்களா? அதன் காரணமாக ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஊருக்கு ஆற்றூர் காலப்போக்கில் ஆத்தூர் என மருவி அழைக்கப்பட்டிருக்கு. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். 2 முறை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆற்றூர் என்பது எவ்வாறு மருவி அழைக்கப்படுகிறது என கேட்டிருக்காங்க. அடுத்து கடம்ப மரங்கள் சூழ்ந்த பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கடம்பூர், கடம்பத்தூர் என அழைக்கப்படுகிறது. தென்னை மரங்கள் சூழ்ந்த பகுதி தெங்கூர். புளிய மரங்கள் சூழ்ந்த பகுதி புளியங்குடி, புளியஞ்சோலை, புளியம்பட்டி என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இங்கேயுமே மரத்தின் பெயர்கள் வந்திருக்கு. ஆனால் நம்ம ஊருக்குள்ளார, அதாவது நாம் பயன்படுத்தக்கூடிய மர வகைகளாக இங்கே இருக்கும். புளிய மரம் பயன்படுத்துவோம், தென்னை மரங்கள் பயன்படுத்துவோம் இல்லையா? பயன்படுத்தக்கூடிய மரத்தின் பெயரில் ஊர் பெயர் வந்திருக்கும். சரிங்களா? அவ்வாறு எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. அடுத்து இந்த ஆறு மட்டும் கிடையாது, குளம், ஏரி, ஊருணி இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுவுமே நீர்நிலைகள். அப்போ இதை சார்ந்த ஊர் பெயர்கள் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சென்னை உள்ளிட்ட பகுதியெல்லாம் போனீங்கன்னா பெரும்பாலும் ஏரி விகுதி வர மாதிரி தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சீவலப்பேரி, அப்போ ஏரிங்கிற விகுதி வந்திருக்கு. புளியங்குளம், குளம் என்ற விகுதி வந்திருக்கு. பேரா ஊரணி, ஊரணி என்ற விகுதி வந்திருக்கு. மாங்குளம், குளம் என்ற விகுதி வந்திருக்கு. வேப்பேரி, ஏரி என்ற விகுதி வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இங்கே மருதத்திணை சார்ந்த ஊர்களுக்கு விகுதி என்னவா இருக்குன்னா நீர்நிலைகளாக இருக்கும். ஒன்று ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது ஊருணி என்ற விகுதி வர மாதிரி ஊர் பெயர்கள் இருக்கலாம். இதை வைத்து நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அடுத்து நெய்தல் சார்ந்த ஊர்கள், நெய்தல் திணை சார்ந்த ஊர்கள் வரும்பொழுது நெய்தல்னா என்ன? கடல் சார்ந்த பகுதி இல்லையா? அப்போ கடல் சார்ந்த நம்ம போன ஒரு பதிவிலே ஒன்று பார்த்துருப்போம், நாடும் நகரமும் என்ற பதிவில் கடற்கரையில் இருக்கக்கூடிய பெரிய ஊர்களுக்கு என்ன பெயர் அப்படின்னா பட்டினம்னு சொல்லுவாங்க. அதாவது கடற்கரை நகரங்களுக்கு பட்டினம் என்று பெயர். அதுவே கடற்கரை கிராமங்கள் சிற்றூர்களுக்கு என்ன பெயர்னா பாக்கம் என்பது பெயர். அப்போ நெய்தல் திணை சார்ந்த ஊர்கள் பெரும்பாலும் என்னவா இருக்குன்னா விகுதியில் பட்டினம் என்ற வார்த்தை இருக்கும் அல்லது பாக்கம் என்ற வார்த்தை இருக்கும். மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு, கடற்கரை பேரூர்கள் பட்டினம், இது ரொம்ப முக்கியம். சிற்றூர்கள் பாக்கம் என்பது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது இல்லாமல் கரை அல்லது குப்பம் என்ற ஒரு வார்த்தையை நாம் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மிகப்பெரிய கடலோர கடற்கரையை ஒட்டிய பகுதிக்கு கரைங்கிற வார்த்தையை வைத்திருப்பாங்க. அதே போல் சிறிய கிராமமாக இருந்தால் குப்பம் என்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்துவாங்க. அப்போ நெய்தல் திணை சார்ந்த ஊர்களுக்கு இந்த 4 வார்த்தை விகுதியாக வர மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ இங்கே எடுத்துக்காட்டு பாருங்கள், நெடிய கடற்கரையை உடைய தமிழகத்தில் வாழ்ந்த மக்கள், அதாவது மீனவர்கள், பரதவர்னா மீனவர் என்பது அர்த்தம். மீனவர்கள் தான் வாழ்ந்த பகுதிகளுக்கு என்னென்ன பேர் வைக்கிறாங்க? கீழக்கரை, கோடியக்கரை, நீலாங்கரை உள்ளிட்ட பெயர்களை வைத்திருக்காங்க. அது இல்லாமல் மீனவர்கள் இப்போ வாழக்கூடிய தங்களுடைய இடத்திற்கு பெயர் என்ன? குப்பம் என்ற விகுதி வர மாதிரி வைத்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ நெய்தல் திணை சார்ந்த ஊர்கள் பட்டினம், பாக்கம், கரை, குப்பம் என்ற விகுதி வர மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து இது எல்லாமே திணை சார்ந்த ஊர் பெயர்கள். அடுத்து அரசர்கள் தான் வாழ்ந்த இடங்களுக்கு என்ன மாதிரி பெயர் வைத்திருக்காங்க அப்படிங்கிறத இங்கே அடுத்து குறிப்பாக இருக்கும். அதை மிகப்பெரிய மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா மன்னர்களோ அல்லது குறுநில மன்னர்களோ மிகப்பெரிய அரண்கள் அமைத்து, அதாவது மதில்கள் அமைத்து தான் மக்களை காப்பாற்றியிருப்பாங்க. அப்போ அந்த அரண்களுக்கு உண்டான இன்னொரு பேர் தான் கோட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ அந்த பெயர்லேயே வந்து ஊர்களுக்கு பெயர் வைக்கிறது ஒரு மரபாக இருந்திருக்கு. அப்போ கோட்டை சூழ்ந்த ஊர்களுக்கு என்ன பெயர்? கந்தர்வ கோட்டை, கோட்டை, தேவக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை, நிலக்கோட்டை, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டைன்னே சொல்லியிருப்பாங்க. பெரும்பாலும் சில மாவட்டங்களில் ஒரு மைய பகுதியில் கோட்டை அப்படிங்கிற ஊர் பெயர் இருக்கும். அப்போ என்ன காரணம் அப்படின்னா அங்கே ஒரு தலைநகரம் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய கோட்டையை அமைத்திருந்திருக்கலாம். காலப்போக்கில் அந்த கோட்டை வந்து அழிந்து போயிருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தை மட்டும் அழியாமல் இருந்திருக்கும். அப்போ அந்த கோட்டை அப்படிங்கிறது கட்டாயம் அங்கே முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அரண் இருந்திருக்கிறதுக்கு ஒரு சான்று தான். சரிங்களா? அப்போ மன்னர்கள் அரண் அமைத்து வாழ்ந்த பகுதிகளுக்கு கோட்டை என்பது பெயராக வைத்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து திசைகள் சார்ந்த ஊர்கள், அதாவது திசைகள் இருக்கு இல்லையா, நாற்றிசைகள், அந்த 4 திசைகளுக்கும் உண்டான ஊர் பெயர்கள். அதாவது கிழக்கே இருக்கக்கூடிய ஊர்களுக்கு கீழூர் என சொல்லிடுறது, மேற்கே இருக்கக்கூடிய ஊர்களுக்கு மேலூர் என சொல்லிடுறது, தெற்கே உள்ள ஊர்களுக்கு தென் பழஞ்சி, வடக்கே இருக்கக்கூடிய ஊர்களுக்கு வடபழஞ்சி அல்லது வடலூர்னே சொல்லுவாங்க. அப்போ திசை சார்ந்தும் மக்கள் ஊர்களுக்கு பெயர் வைத்திருக்காங்க. அப்போ இது என்ன பொறுத்துக்க மாதிரி கேட்கலாம். 4 திசைகளை கொடுத்துட்டு 4 ஊர்களையும் மாற்றி கொடுத்துட்டு பொறுத்துக்க மாதிரி கேட்கலாம். அடுத்து பாருங்க, மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. நாயக்க மன்னர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தமிழகத்தை வந்து ஆட்சி பண்ணும் பொழுது 72 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. அந்த பிரிவுகளுக்கு என்ன பெயர் வைக்கிறாங்கன்னா பாளையம் என பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை எத்தனை பாளையங்களாக பிரித்திருக்கிறாங்கன்னு கேட்கலாம். அல்லது அவங்க பிரிக்கப்பட்ட அந்த பிரிவுகளுக்கு என்ன பெயர் வைத்தாங்க, பாளையம் என வைத்தாங்க. அப்போ சொல்லப்போனால் இந்த பாளையம் அப்படிங்கிற கான்செப்டு ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஆரப்பாளையம், ராசபாளையம், கணக்கம்பாளையம், குமாரபாளையம், கோபிச்செட்டிப்பாளையம், கோரிப்பாளையம், மேட்டுப்பாளையம். அப்போ பாளையங்கிற விகுதி வர மாதிரி ஏதோ ஒரு ஊர் பெயரை கொடுத்துட்டு இந்த பகுதி என்ன மன்னர்கள் ஆண்டார்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாயக்க மன்னர்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொதுவான தகவல். கல்வெட்டுகளில் மதிரை என்ற ஊர் இருக்கும். மதிரைங்கிற வார்த்தை தான் இருக்கும். காலப்போக்கில் அது எவ்வாறு மருகுது அப்படின்னா மருதை என மாறி இருக்கும். அதையும் நம்ம எப்படி மாற்றிட்டோம், மதுரை என மாற்றிட்டோம். அப்போ உண்மையான வார்த்தை மதுரைக்கு உண்மையான வார்த்தை என்னன்னா மதிரை அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்து கோவன் புத்தூர் அப்படிங்கிற உண்மையான வார்த்தை தான் காலப்போக்கில் கோயமுத்தூர் என மாறி இருக்கும். இதையும் நாம் சுருக்கிட்டு என்னவா சொல்கிறோம், கோவை என சொல்லியிருக்கோம். அப்போ கோவைக்குண்டான உண்மையான பெயர் என்ன, கோவன் புத்தூர் இப்படியும் கேட்கலாம். அல்லது கோவன் புத்தூர் இதற்குண்டான மறு என்ன, கோவை எனவும் கேட்கலாம். அப்போ மறு கான்செப்டில் இங்கே கேள்வி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேராலந்தும் கேள்விகள் எடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் ஊரும் பேரும் என்பது. சரிங்களா? சரி, அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.